அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜே. வந்த வழியே போகவும் தெரியும். ஒரு சின்ன சிறுகதை காணொலியை தான் கேட்க போறோம். அந்த பேருந்தில் பயணித்துக் கொண்டிருந்த பலருக்கு மத்தியில் பெரியவர் ஒருவர் டிப்டாப்பாக கோட் சூட்டுடன் அமர்ந்திருந்தார். கண்டக்டர் டிக்கெட் எடுக்க அருகே வந்தபோது பாக்கெட்டில் தடவி பார்க்கிறார். பர்ஸை காணவில்லை. எவனோ ஒருவன் ஆட்டையை போட்டு விட்டான். பெரியவருக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. கண்டக்டரின் காதருகே ரகசியமாய் சொன்னான், சார், நான் இதே வண்டியில தான் பல வருஷமா வரேன், நாளைக்கு கொடுத்து விடுகிறேன். நானும் இதே வண்டியில் தான் பல வருஷமா வாரேன், சொல்லுங்க என்ன விஷயம்? இது கண்டக்டர். பஸ்ஸ காணோம் சார். யார்கிட்ட காதுல பூ சுத்துறீங்க? இப்படி எத்தனை பேரியா கிளம்பியிருக்கீங்க? கண்டக்டர் காட்டுத்தனமா சத்தம் போட்டான். பஸ் போனது கூட பரவாயில்லை, மானமும் மரியாதையும் போனதே என்று மனம் கலங்கி கொண்டிருந்த போது கண்டக்டர் கீழே இறங்கியா என்று அதட்டினான். வண்டியை வேடிக்கை பார்க்க பெருத்த அவமானத்தோடு அவர் இறங்க எத்தனித்த போது அந்த வண்டியிலே இருந்த டிப்டாப் ஆளு ஒருத்தன் பரிதாபப்பட்டு, ச்ச, காலம் கெட்டு போச்சு, ஒரு டிக்கெட் எடுத்து கொடுக்கிற அளவுக்கு கூட மனிதாபிமானம் இல்லாம போச்சு என்று கூறி டிக்கெட் எடுத்து அந்த பெரியவர் கையில் கொடுத்து அவரை அமர வைத்தான். ரெண்டு பேரும் இறங்க வேண்டிய இடம் வந்தது. பேருந்தை விட்டு இறங்கி செல்லும் போது அந்த பெரியவர் கையெடுத்து கும்பிட்டு, தம்பி, நீ நல்லா இருக்கணும். அறிமுகமே இல்லாத நீ ஒரு அவசர நேரத்தில் செய்த உதவியை வாழ்நாள் பூராவும் நான் மறக்க மாட்டேன். கண்டிப்பாக அந்த இருபது ரூபாயை ஜிபேயில் உனக்கு அனுப்பி வைக்கிறேன், உன் நம்பர் சொல்லி என்றா. சேச்சே, இந்த சின்ன அமௌண்ட் எல்லாம் திரும்ப தர வேண்டாம் சார். ஆண்டவன் எப்பவும் உங்க பர்ஸ் நிறைய பணத்தை இனிமையாவது வைக்கட்டும் சார் என்று மரியாதையோடு அவரை அங்கிருந்து அனுப்பி வைத்தான். இவன் பர்ஸில் இருந்த மூவாயிரம் ரூபாயில் இருபது ரூபாய் போனா மீதம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய் தான் நமக்கு இன்றைய முதல் வரும்படி என்று வானத்தை பார்த்து கடவுளுக்கு நன்றி சொல்லிக் கொண்டே திரும்பி நடந்தான் உற்சாகமாக. எதிரே திருப்பத்தில் வேகமாக வந்த லாரி ஒன்று அந்த நொடி பொழுதில் அவன் மீது வேகமாக மோதி சென்றது. சம்பவ இடத்திலேயே அவன் இறந்துவிட விபத்து குறித்த தகவல் தெரிந்து போலீஸ் சம்பவ இடத்துக்கு வந்தது. இறந்தவனின் அடையாளத்தை காண அவன் பாக்கெட்டை எல்லாம் துளவியது. அவன் பாக்கெட்டில் ஒரே ஒரு டிரைவிங் லைசன்ஸ் மட்டுமே வைத்துக்கொண்டு விபத்தில் இறந்தவனின் அடையாளத்தை கண்டுபிடித்தது போலீஸ். பக்கத்து கடை ஒன்றில் பிரபல தொலைக்காட்சி ஒன்று விபத்து குறித்த நிகழ்ச்சியை சற்று முன் தலைப்பின் கீழ் அலற விட்டு கொண்டிருந்தது. செலவே பண்ணாம டிவியில வந்து பிரபலமாகிவிட்டான் அந்த டிப்டாப் ஆசாமி. ஆனால் அவனால் தான் பார்க்க முடியவில்லை. ஓரிடத்தில் தங்காத செல்வதற்கு வந்த வழியே போகவும் தெரியும் தானே.